அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உங்களை ஏமாற்றிட்டு போயிட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த பதிவை நிச்சயமாக நீங்கள் பார்த்துருக்கு பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இன்னிலேருந்து எல்லாமே சரியாயிடும். உங்களை ஏமாற்றிட்டு போனவர் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்ககிட்ட திரும்ப வந்து உங்கள் காலில் விழுற அளவுக்கு பண்ணி விட்டுரும் இந்த எந்திரம். உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால், நீங்கள் விரும்பும் நபர் பக்கம் தவறு இருந்தால் நிச்சயமாக இது நடக்கும். மிகவும் சக்தி வாய்ந்த பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை. உங்கள் நினைவால் ஏங்கி தவிப்பாங்க. எங்கே போயிருந்தாலும் சரி திரும்ப உங்ககிட்ட வர்றதுலேயே அவங்க மைண்ட் இருக்கும். அந்தளவுக்கு மாற்றி விட்டுரும் இந்த வசிய முறை. ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இது கணவனை விட்டு பிரிந்த மனைவி அல்லது மனைவியை விட்டு பிரிந்த கணவனுக்காக பண்ணலாம். காதலனை விட்டு பிரிந்த காதலி அல்லது காதலியை விட்டு பிரிந்த காதலனுக்காக பண்ணலாம். ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க திடீர்னு தான் விரும்புகிற பர்சன் அந்த குறிப்பிட்ட நபர் காணாமல் போயிட்டாங்கனாக்கா இந்த வசிய முறையை கையாளலாம். ஒன்றும் தவறே கிடையாது. அவருடைய விருப்பம் உண்மையான விருப்பமாக இருக்க வேண்டும், போலியான விருப்பமாக இருக்கக்கூடாது. அப்போ தான் பலன் தரும். என்ன எந்திரத்துக்குண்டான சக்தி மிக அதிகம். இதை எப்போ பண்ணலாம், எந்த டைமில் பண்ணலாம், எங்கே பண்ணலாம் அப்படின்னு தெளிவாக சொல்லிடுறேன். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். நான்வெஜ் சாப்பிட்டு கூட நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். அதனால் ஒரு லைக் போட்டு ஒரு ஷேர் பண்ணிவிடுங்க. ஒயிட் கலர் பேப்பரில் ரெட் கலர் பேனாவோ அல்லது ப்ளூ கலர் பேனாவோ அல்லது பிளாக் கலர் பேனாவோ உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அந்த பேனாவை கொண்டு இந்த எந்திரத்தை வரைங்க. ரொம்ப பெரிய பேப்பர்லாம் எடுத்துக்க வேண்டாம், சின்ன சைஸ் பேப்பர் இருந்தால் போதும். நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த எந்திரத்தை நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, புதன்கிழமை காலைகள் பண்ணலாம், நல்லா நலம். அதாவது ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, புதன்கிழமை காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணிவிடுங்க. இது பண்ணி முடிச்சப்பறம் நீங்கள் நான்வெஜ்லாம் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சுத்தம் மிக மிக அவசியம். ஆகையால் காலையில் பண்ணி முடிச்சுங்க. ஒரு நிமிஷம் ஒர்க்கு தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதற்கு மந்திரங்கள் எதுவும் ஜபம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஸ்க்ரீனில் பார்க்குற எந்திரம் தான். ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு நடுவில் கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு எழுநூற்றி ஐம்பத்தாறு போடுங்க. அது கீழே யா மர்கத் சம் ஹூப், யா மர்கத் சம் ஹூப் இப்படின்னு எழுதிருங்க. மேலே நீங்கள் விரும்பினவரோட பேரை போட்டு கீழே ப்ளஸ் போட்டு அது கீழே உங்கள் பேரை போட்டுருங்க. அம்மா பேரெலாம் போடக்கூடாது, பவர் அதிகம். வரைஞ்சி முடித்தா மடித்து இதை கொஞ்சம் கோதுமை மாவு ஒரு உருண்டை, நெல்லிக்காய் அளவுக்கு ஒரு உருண்டையாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. கோதுமை மாவு, சுத்தமான கோதுமை மாவை பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு உருண்டை மாதிரி பண்ணிக்கோங்க. நம்ம சப்பாத்திக்கெல்லாம் பண்ணும்போது உருண்டை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பண்ணுவோம். அந்த மாதிரி உருண்டை மாதிரி பண்ணிவிட்டு அதில் ஒரு சின்ன ஹோல் போட்டு இந்த எந்திரத்தை மடித்து சுருட்டி அதுக்குள்ளார வச்சு நல்லா மூடிடுங்க. மூடிட்டு ஓடுற தண்ணியோ கடலோ அல்லது கிணத்துல கூட போடலாம். சுத்தமான கிணறாக இருந்தால் கிணத்துக்குள்ளே கூட போடலாம். இப்படி போட்டுட்டிங்கனாக்கா இந்த கோதுமையை மீன்கள் சாப்பிட சாப்பிட அவங்க மனசு மாதிரி உங்கள்கிட்ட உங்களை தேடி ஓடி வருவாங்க. இது நிச்சயமாக நடக்கும். பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி நிச்சயம். மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.